இந்தி கூட்டணி சார்பாக மோடியுடன் விவாதிக்க ராகுல் காந்திக்கு தான் தகுதி இருக்கிறதுன்னு அனுப்பி வச்சா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளாவில் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு சொக்காயை கழிச்சுப்பாங்க. ஸ்டாலின் வர்சஸ் அண்ணாமலை ஒரு விவாதம் நடத்த சொல்லுங்க. ஒருவேளை லாரியில் பணம் வந்து இறங்கியதா? வந்து இறங்கிச்சுன்னா மோடி சும்மா விட்டுருவாரா?
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட TDS Ravichandran சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவரோட நம்ம பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. களம் வந்து பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேர்தல் குறித்த விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு அழைப்பு விடுத்திருந்தாங்க இந்துராம் மற்றும் ஜஸ்டிஸ் இவங்களாம். இப்போ ராகுல் அதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு, நான் வந்து தயார் அப்படின்ற ஒரு பதிலை வெளியிட்டிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த அழைப்பை எப்படி பார்க்குறீங்க? அண்டு ராகுல் வந்து தயார் சொன்னதை எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையில் வந்து வாரணாசியில் மோடிக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஒரு முறை கெஜ்ரிவால் நான் மோடிக்கு எதிராக போட்டியிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு பந்தா விட்ட இடம்.
ம்
பாவம் இப்போ தான் ஐம்பது நாள் அங்கே கம்பி இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சிறையில் இருந்துட்டு தான் வெளில வந்திருக்காரு.
ம்
ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு நடுநிலை அப் ஒரு ஒரு ஜட்ஜி உட்காந்தா நடுநிலையாக இருக்கணும். அவர் சம்மந்தப்பட்ட பத்திரிகையில் கடந்த பத்து வருஷத்தில் ஏதாவது ஒரு தலையங்கம், ஒரே ஒரு தலையங்கம் இந்தியாவை மேன்மைப்படுத்தியோ இந்தியாவை அற்புதமாக பேசியோ அல்லது இந்தியாங்கிறது இப்படி அப்படின்னு சொல்லியோ ஒரே ஒரு தலையங்கம் அவர்கிட்டேருந்து வந்திருக்குமா? வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் வந்து நடுநிலையாக உட்கார போகிறார். பரவாயில்ல, ஒரு சேரில் யார் உட்கார்ந்தாலும் அவர் நீதிபதி தான், அதில் ஒன்றும் கேள்வி இல்லை. இப்போ மோடி வந்து நேற்றைய பிரதமர், இன்றைய பிரதமர், நாளைய பிரதமருங்கிற அடிப்படையில் உட்கார்றாரு. rahul gandhi எந்த அடிப்படையில் வந்து உட்கார போகிறார்? ரேபரேலியில் போட்டியிடுற நாற்பது பேரில் ஒருத்தராக வந்து உட்கார போகிறாரா? இல்லை வயநாட்டில் ஏன் போட்டியிட்டோம்னு தெரியாத முப்பது பேரில் ஒருத்தராக வந்து உட்கார போகிறாரா? இல்லை இந்தி கூட்டணியுடைய பிரதம வேட்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து உட்கார போகிறாரா? இந்தி கூட்டணியுடைய பிரதம வேட்பாளர்னு சொல்லாமல் திமுக சொல்லுது, சொல்லாமல் பீகார் சொல்லுது.
ம்
எல்லாம் குடும்ப கட்டுக்குள்ளே கட்சியை வச்சுட்டு இருக்கிற மூணு கட்சிகள். இந்த மூணு கட்சிகள் தான் எப்படியாவது ராகுலை பிரதமராக்கிட்டால் தான் நிறைய இடியிலேருந்து வெளில வர முடியுங்கிற ஒரு எண்ணத்துலலாம் இருக்குது.
ஆனால் இந்த அழைத்தவர்கள் பார்வை சரி அப்படிங்கிறீங்களா சார்? இப்போ நீங்களே சொல்லும் போது சொன்னீங்க ராகுல் வந்து ஒரு காங்கிரஸோட தலைவர் இல்லாமல் காங்கிரஸை சேர்ந்தவர் அப்படின்னு தான் இப்போ வந்து சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு ஆ
தலைவரே இல்லை, காங்கிரஸில் இருக்கும் பல தலைவரில் அவரும் ஒருத்தர், கார்கே தானே தலைவர். இப்போது மமதா பானர்ஜியோ அல்லது கெஜ்ரிவாலோ இந்தி கூட்டணி சார்பாக மோடியுடன் விவாதிக்க ராகுல் காந்திக்கு தான் தகுதி இருக்கிறதுன்னு அனுப்பி வச்சா நம்ம சொல்லலாம் எஸ், ஏன்னா மதிக்கணும், எதிர்கட்சியை மதிக்கணும். இன்றைக்கி எதிர்கட்சி நாளைக்கு ஆளுங்கட்சி ஆகும், அதனால மதிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி சொல்லுவாங்களா? சீட்டே கொடுக்கல மமதா பானர்ஜி. இவர் வந்து டெல்லியில் நான் ஏழு தோக்க போகிறேன், வா நான் நீயே சேர்ந்து தோக்கலான்னு அவர் ஒரு ரெண்டு சீட்டை கொடுத்தார்.
சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு பதினேழு சீட்டு கொடுத்துருக்காங்க. அவராக சொல்வாரா அப்படின்னு பார்த்தா இவங்க யாருமே சொல்லாத ஒருத்தரோட எப்படி மோடி பேசுவார்? இப்போ நான் கூட தான் மோடி சார் அழைக்க முடியும். மோடி ஐயா வாங்க நான் உங்களோட பேசுகிறேன் அப்படின்னு. யாருப்பா நீ அப்படின்னு கேட்டால் தப்பு இல்லையே?
ம் ம்.
அந்த மாதிரி தானே rahul gandhi விஷயத்தில். ரெண்டாவது,
ஆனால் பல முறை வந்து சட்டசபையிலே ஆகட்டும் நாடாளுமன்றத்தில் ஆகட்டும் வந்து ரெண்டு பேருமே பேசிக்கிறது காரசாரமாக விவாதம் நடந்தது அப்படிலாம் பார்க்க முடியுது.
பத்து வருடத்தில் rahul gandhi ஐயா பாராளுமன்றத்துக்கு எத்தனை முறை வந்திருக்காருன்னு பாருங்கள்.
ஆனால் ஆ
நானும் நீங்களும் பேசிக்க வேண்டிய இடம் எது? பாராளுமன்றம். அங்கே எல்லா எம்பியும் ஒன்று தான். நீங்கள் சின்ன எம்பியா பெரிய எம்பியா, மூவாயிரம் வாக்கில் வித்தியாசத்தில் ஜெயிச்சிங்களா, இல்லை பரம்பரையாக ஒரு தொகுதியை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வேறு வழி இல்லாமல் ஜெயிச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. எம்பினா எம்பி தான், அங்கே பேசலாம், கேட்க மாட்டேங்கிறாரு. இவர் வர்றதுக்குள்ளே அவர் ஓடி போயிடுறாரு, இவர் பேச ஆரம்பித்த உடனே அவங்க கூட்டமே ஓடி போயிடுது. விவாதிக்க வேண்டிய இடம் பாராளுமன்றம்.
ம்
பாராளுமன்றத்தை விவாதத்தை தடுக்கிறதுக்காகவே சோரஸோடு சேர்ந்துக்கிட்டு மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும், பெகாசஸ் விஷயமா இருக்கட்டும், அல்லது அதானி விஷயமா இருக்கட்டும், அல்லது பிபிசி நாற்பது கோடி வரி கட்டாத ஒரு பிபிசி அதுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி விடும், அதை பற்றி எப்படியோ பேசி பேசி அந்த பாராளுமன்றத்தை கெடுத்துக்கிட்டு வந்தாங்க. புது பாராளுமன்றம் வந்தபோது சில பேர்லாம் சேர்ந்து அதே சோரஸ் அடிப்படையில் அங்கே வந்து ஒரு அமளியை ஏற்படுத்தினாங்க.
ம்
அங்கே தானே பேசணும், நீ நடுரோட்டுக்கு வா பேசலாம் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி நான் தூர்தர்ஷனில் பார்த்துருக்கேன் வாஜ்பாய் ஐயா.
ம் ம்
நாற்பதில் தொண்ணூற்றி ஆறில் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி தூர்தர்ஷனில் வாஜ்பாய் ஐயா உட்காந்துருந்தார். நம்ம இவர் கம்யூனிஸ்ட் தலைவர் அவர் சிங் ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் மறந்துச்சு, பெரிய பெரிய ஆள், அவர் உட்காந்தார். டி ஆர் ராசா ஏ டி ராசா உட்காந்துருக்காரு. இவங்கெல்லாம் உட்காந்து பேசியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னா எந்த தகுதியில் கூப்பிடுறீங்கிறது வேணும் இல்லை. எனக்கு தகுதி வேண்டாம் ஐயா, நான் வந்து இன்றைக்கி பிரதமர், நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம். உங்களுக்கு என்ன தகுதியில் கூப்பிட போகிறீங்க?
ம் ம்
சும்மா என்ன பேச போகிறீங்க? கார்கே வந்து எதுக்கு மோடி கிட்ட வந்து பேட்டி கேட்டார்? அவரை தான் பாராளுமன்றத்தில் பேச விடுறாங்களே, அங்கே கேட்டிருந்துருக்கலாமே. இப்போ பாராளுமன்றம் கூட்டலை. எலெக்ஷன் கமிஷனை பற்றி ஒரு லெட்டர் எழுதுறாரு, எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு பதில் அனுப்புது. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய கூட்டத்துக்கு தான் பேசுகிறேன், இதுக்கு எதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. திட்டினதெல்லாம் உங்களை, திட்டினதெல்லாம் உங்களை, நான் ஆனால் நான் வந்து இங்கே முட்டு சந்தில் தானே திட்டினேன், நீ எதுக்கு வர அப்படின்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லத்தான் செய்வாங்க. ஸோ இதையெல்லாம் தேர்தல் அரசியல். தேர்தல் அரசியலில் நீங்கள் நிறைய விஷயம் பார்க்கக்கூடாது. உப்பு போடலைன்னாலும் சாப்பிட்றணும், உப்பு அதிகமாக இருந்தாலும் தண்ணி ஊற்றிக்கணும், இதுதான் அதனுடைய சாராம்சம். ஆனால் நிலைமை என்ன இருக்குது, யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு கேள்வி கேட்டார் நம்ம ஆள் மோடி ஐயா கேட்டார். ஐயா உன் வயசை விட கம்மியான சீட்டு வாங்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். அது வந்து தப்புங்க, அப்படிலாம் கிடையாது, என் வயசை விட நான் நாலு சீட்டு அதிகமாக வாங்குவேன் சொல்லுங்கள், இல்லை இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நான் வாங்குவேன் சொல்லுங்கள், என்னை எல்லா இந்தி கூட்டணிலையும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள். வயநாட்டில் அப்படி தெரியல, இவங்களே சண்டை போட்டுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும், கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் சண்டை போட்டுக்கிறாங்க. நீ ஏன் இங்கே வர்ற, எனக்கு இருக்கிறதே ரெண்டே ரெண்டு மாநிலம், அதில் ஏதோ ஒன்று ரெண்டு சீட்டு நான் தேத்திட்டு இருக்கேன், அதை வந்து நீங்கள் ஏன் கெடுக்குறீங்க அப்படின்னு திட்டிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் போய் வெஸ்ட் பெங்காலில் வந்து ராய்பெரியில் வந்து ராகுல் காந்திக்காக பேச போகிறாங்களாமா. இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப தமாஷா இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் வந்து இப்போவும் பிரதமர் வந்து விவாதத்துக்கு இப்போ தயார் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவங்க ரெண்டு பேரும் விவாதத்தை முன்னெடுக்கிறாங்க. நம்ம அவ்வளோ எவால்யூட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அமெரிக்கா காரணம் என்ன தெரியுமா? இப்போ இங்கே வந்து இதே என்ராம் ஐயாவை ஸ்டாலின் வர்சஸ் அண்ணாமலை ஒரு விவாதம் நடத்த சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் நடத்தக்கூடாதா?
ம்
ஓகே, உங்களுக்கு கும்மிடி பூண்டி தான் எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக நீங்கள் அங்கே நடத்தக்கூடாதா? முதல்வருக்கு நடத்தக்கூடாதா? ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ரெடியாக இருக்கார், ஜெகன்மோகன் ரெட்டி வர சொல்லுங்கள், நடத்தக்கூடாதா? இல்லை கேரளாவில் தான் ச பண்ணிக்கூடாதா? எங்கே வேணாலும் பேசலாமே. அது இந்தியாவுக்கு தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. அமெரிக்காவில் ஏன் அது சாத்தியமாக இருந்ததுன்னா, அது வந்து பிரசிடென்ட் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்லேருந்து ரெண்டே பேர் தான் போட்டியே, நீ இல்லைன்னா நான், ரெண்டு பேர் தான் போட்டி. அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ளே மாகாணம் மாகாணமாக போய் பேசுவாங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இவர் பேசுவார், உடனே அவர் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பேசுவார். இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தது. பட் அங்கேயும் திராவிட மாடல் போய் போன வாட்டி எலெக்ஷன் நடக்கும்போது ட்ரம்ப்பும் பைடனும் கண்டபடி நாராசமாக திட்டிக்கிறாங்க. திராவிட மாடல் இங்கேருந்து அங்கே போயிடுச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வரத்தான் செய்யுது. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களிடம் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்கீங்க, ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கீங்க. ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன? ஒரு இடத்துல ஒன்றுத்துலேருந்து எடுத்து இன்னொன்றுத்துக்கு கொடுக்கறது, சமப்படுத்துறது, இதுதானே. அதை தான் நாங்கள் எடுத்து கேட்டோம். யாருக்கு கொடுக்க போகிற? மைனாரிட்டிக்கு கொடுக்கும். மைனாரிட்டியில் யார் அதிகமாக இருக்காங்க? இஸ்லாத் சகோதரர்கள் இருக்காங்க. அது ஓம் பிரச்சனை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இந்தியா தான் மெஜாரிட்டி, மைனாரிட்டி எதுவும் கிடையாது. ஆனால் பங்களாதேஷ்லேருந்து ஓடி வந்தானே ரெண்டு கோடி பேர், நாற்பது வருஷமாக அவன் பிள்ளை பற்றிக்கிட்டே இருக்கானே, அவனுக்கு கொடுக்க போறியா?
ம்
ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் வந்தாங்களே, இங்கே ஏதோ ஒரு காரணத்துக்காக தக்க வச்சுருக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா? இல்லை மகாராஷ்டிராவில் வந்தாங்களே, இல்லை குஜராத்தில் வந்தாங்களே, இப்படி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதாவது வந்தேரிகள் அல்லது ஊடுருவ செய்தவர்கள் அல்லது அகதிகள், இப்படி வச்சுப்போம். நீங்கள் ஒரு நாட்டை பிரிச்சுக்கிட்டு போவீங்க, அங்கே ஒரு மதவெறி ஆட்சி நடத்துவீங்க, அங்கேருந்து எல்லாம் ஓடி வருவான். ஓடி வர்றவனுக்கு இங்கே வந்து நாங்கள் பிரித்து கொடுக்கணுமா சொத்தை அப்படிங்கிற கேள்வியை எடுத்து கேட்டார். உடனே அதை திசை திருப்பிட்டாங்க.
ம்
முஸ்லீம்களுக்குன்னு அப்படி சொல்லிட்டார். அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. முஸ்லீம் முசல்மான்கிற வார்த்தையை அவர் எஸ்சி எஸ்டி ஓபிசி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான் பயன்படுத்தினார். ஆனால் பொய் சொல்கிறாங்க, பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதை விவாத மேடையில் என்னத்தை பண்ணுறது?
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராகுல் காந்தியோட விவாதம் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் பார்த்துருக்கோம். அர்ணாபோட ஒரு பேட்டி கொடுத்தாரு, நாலு வார்த்தை தான் பேசினார். ஆனால் நாற்பது நிமிஷம் ஓடிட்டு இருந்தது அந்த பேட்டி வந்து நாற்பது நிமிஷம் ஓடிச்சு. மொத்தமாக அவர் பேசினதே நாலே வார்த்தை தான். Development, woman empowerment, development, woman empowerment, இதை தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ அவரோட பேசுகிறது ரொம்ப ஈஸி. எந்த கேள்வி கேட்டாலும் நாலே வார்த்தையில் தான் பதில் சொல்ல போகிறார். கடைசியில் ரெண்டே வார்த்தையில் குட் பைன்ட்டு கிளம்ப போகிறார். இந்த விவாதத்தை என்றாம் அவர்கள் இருந்து நடத்தணுமா? நடத்தணும்னா முதல்ல அவர் நடுநிலையானவரா?
அதுதானே நம்ம முக்கியம். இதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பேச வேண்டிய அளவுக்கு வேலை இல்லாமல் இருக்கோங்கிறது தான் என்னுடைய வருத்தம்.
அம்பானி அதானி விவகாரம் திருப்பி வந்து அது வந்து அந்த பேசும் பொருளாக ஆயிருக்கு. திருப்பி என்ன rahul gandhi சொல்லியிருக்காருன்னா, லாரி லாரியாக நாங்கள் பணம் வாங்கினதை உண்மைனா அப்போ சிபிஐ விட்டு எங்களை விசாரிக்கலாமே அப்படின்னு கேள்வி.
இதுதான் திசை திருப்பல். நம்ம அருணன் சார் தான் இந்த திசை திருப்பல் வேலையை நல்லா பண்ணுறாரு. மோடி ஐயா ஒரு மீட்டிங்கில் என்ன சொல்கிறாரு, rahul gandhi சார் ஏன் நீங்கள் இப்போல்லாம் அம்பானி அதானியை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? ஒருவேளை அந்த வார்த்தையை விட்டாங்க, இவங்க இடைவேளையில் விட்டாங்க அதை, ஒருவேளை லாரி லாரியாக பணம் வந்து இறங்கிருச்சா அப்படி தான் கேட்டார்.
ம் ம்
நான் கேட்கலாம் இல்லையா, என்ன சார் தாடி வளர்க்குறீங்க, ஒருவேளை சபரிமலைக்கு போக போகிறீங்களா?
ம் ம்
கேட்கலாமா கேட்கக்கூடாதா?
ம்
நீங்கள் உடனே நான் சபரிமலை போனேன் என்று ரவி எப்படி சொன்னார்? நான் கேரளாக்கே போனதில்லைன்னா நான் எங்கேயா கேட்டேன்? நான் என்ன கேட்டேன்? ஒருவேளை தாடி வளர்க்குறீங்களே, இருமுடி கட்டிட்டு ஐயப்பனை பார்க்க போகிறீங்களா, இவ்வளோ தானே. இந்த விஷயத்தை நம்ம அருணனையா தான் எல்லா விவாதத்துலையும் வந்து திசை திருப்புறார். அந்த பேட்டி ஹிந்தியில் வேறு இருந்தது, இவங்க ஹிந்தி தெரியாது போடா கேஸா, அதனால் டிரான்ஸ்லேஷனும் சரியில்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஒருவேளை லாரியில் பணம் வந்து இறங்கியதா?
ம்
அப் வந்து இறங்கிச்சுன்னா மோடி சும்மா விட்டுருவாரா? ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி அசட்டை வந்து கைப்பற்றிருக்காங்க, அட்டாச் பண்ணியிருக்காங்க இந்த பத்து வருஷத்தில். நாற்பத்தி ஓராயிரம் கோடி கரன்சி பிடிச்சிருக்காங்க. அவங்க போய் அம்பானி கிட்டேருந்தும் அதானி கிட்டேருந்தும் பணம் வந்ததுன்னா சும்மா விட்டுருவாங்களா? அதுவும் டெம்போவில். இந்த நயினார் கேஸே இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். ஏதாவது தெரிஞ்சா அதை பற்றி யார் எடுத்துகிட்டு வந்தாங்க, யார் கொடுத்தாங்க, அதெல்லாம் எதுவும் தெரியல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்தை திசை திருப்புறதுங்கிறது தவறான ஒரு விஷயம். நேர்மையாக பேசணும்.
ம் arvind kejriwal வந்து பெயிலில் வெளியே வந்த உடனே ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய இழந்து இந்தியா இழந்ததெல்லாம் மீட்டு எடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம், என்னென்னலாம் இழந்தது?
இந்த
இல்லை, இந்தியா ஏதோ இழந்திருக்கு, என்னென்னலாம் இழந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க, இந்தி கூட்டணியில் கெஜ்ரிவாலோட இவர் வேறு ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காரு.
ம்
அவங்க ஐம்பது வருடம் இந்தியாவை ஆண்டவங்க. இவர் என்ன சொல்கிறாரு, மூணு லட்சம் மெகாவாட் உற்பத்தி செய்ய முடியும் ஒவ்வொரு நாளும், இந்தியாவுக்கு தேவையே ரெண்டு லட்சம் மெகா, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த எழுபத்தாறு வருஷத்துக்கு அப்புறம்.
ம் ம்
இதை வந்து நான் உற்பத்தி செய்து கொடுப்பேன், எல்லாருக்கும் இலவசமாக கொடுப்பேன்.
ம் ம்
இலவசமாக எலக்ட்ரிசிட்டி கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ம்
இப்போ விவசாயிகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அவங்க பாவம் நசிந்த நிலையில் இருக்காங்க. மோடி ஐயா ஏற்கனவே கிரெடிட் கார்டு எல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்காரு. நீங்கள் இலவசமாக எலக்ட்ரிசிட்டி கொடுத்தீங்கன்னா அதில் ஏதோ பிரயோஜனம் இருக்குது. அது நேரடியான உற்பத்தி. அங்கே கரண்ட்டு கொடுத்தீங்கன்னா உற்பத்தி, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வீடுகளுக்கு கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
ம் ம் ம்
எவ்வளோ வருஷம் கழிச்சு? எழுபத்தாறு வருஷம் கழிச்சா. அடுத்தது ஃப்ரீ இது காலேஜ் கொடுத்துட்ருக்காங்களே, நல்லா தான் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
ஃப்ரீ இது என்னது பவரு, எலக்ட்ரிசிட்டி,
ம் ம்
Hospital, free hospital, general hospital இல்லையா?
ம். ம்.
நான் இன்றைக்கி போனால் கீழ்ப்ப எனக்கு இன்றைக்கி அடி இங்கே ஏதாவது அடிபட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், ராயப்பேட்டைக்கு போனால் என்னை எவ்வளோ தூரத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் மூளையில் ஆப்ரேஷன் இருக்குன்னா ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க தெரியுமா? அந்தளவுக்கு ஃப்ரீ, ஒன்றும் கேள்வியே கிடையாது. அங்கே லஞ்சமும் பெரிய அளவில் இருக்காது.
ம்.
ஸோ இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து ஒரு ஐந்து அம்ச திட்டத்தை சொல்கிறார், இதெல்லாம் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறார். இதுதான் பிச்சைக்காரர்களாகவே ஆக்குவீர்கள் என்று சொன்னால், நான் சொன்ன வார்த்தை இல்லை இது, கருணாநிதி ஐயா எம்ஜிஆர் சத்துணவு போடும்போது சொன்னது.
ம்.
கையேந்துவத கையேந்துவர்களாகவே நீங்கள் மாற்றுவீங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டார். அதைத்தான் நான் இன்னைக்கு கெஜ்ரிவாலை பற்றி கேட்க முடியும். ஐம்பது நாளாக ஒரு ரூமில் உட்காந்து இதையா யோசிச்சிங்க அப்படின்னு தான் நான் கேட்க முடியும். வேற என்ன அவர் பெருசாக என்ன சொன்னார்? இந்தியா இழந்ததெல்லாம் கொடுப்பேன்னா எதை சொன்னார்? கச்சத்தீவு இழந்ததை கருணாநிதி ஸ்டாலின் ஐயாட்ட பேசி வாங்கி கொடுப்பேன்னு சொன்னாரா? இல்லை காஷ்மீரில் வந்து பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு, அங்கே மக்களெல்லாம் நான் க இந்தியாவோட இணையிறேன் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்களே, அங்கே போய் ஏதாவது மீட்டு எடுத்து கொடுக்க போகிறாரா? வந்துட்டார் ஐம்பது நாள் கழிச்சு கொஞ்ச நாள் பேசட்டும், பதிமூணு பால் விளையாடுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆனால் இதுக்கு முன்னாடி சொன்னது என்ன, அவர் வெளி வந்து சிஎம்க்கான எந்த ஒரு வேலையும் அவரால் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பிரச்சாரத்தையும் வந்து ப்ரெஸ் மீட் வாயிலாக அவர் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை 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 கோர்ட்டில் வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. நீங்கள் அவர் வெளில விட்டது எதுக்காக? அவர் வீட்டில் பூனையை கொஞ்சறதுக்காக. அவரை வெளில விட்டது எலெக்ஷனுக்காக தான். அதனால் அவர் வந்து எலெக்ஷனில் பேசலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த கேஸில் என்னை அனாவசியமாக ஜோடித்து விட்டார்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
நம்பர் ஒன், எந்த கோப்பிலையும் கையெழுத்து போடக்கூடாது.
ம்.
ஆனால் எல்ஜிக்கு போக வேண்டிய கடிதங்கள் ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் கையெழுத்து போடலாம்.
ம்.
ஏன்னா நீங்கள் தான் சிஎம், உங்கள் பார்ட்டியில் வேறு யாரும் கிடையாது, வேறு எந்த அறிவாளியும் கிடையாது. உங்களை விட்டு அவங்க மனைவி தான் வர முடியும்.
ம்.
இதை நாங்கள் பார்த்துருக்கோமே, திராவிட மாடலில் ஏகப்பட்டதை பார்த்துருக்கோம். இந்திரா காந்தி அந்த குடும்பத்துலேயும் நிறையா பார்த்துருக்கோம், லல்லு குடும்பத்துலேயும் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, அவங்க என் ஒய்ஃபு தான் அப்படின்னாரு. இல்லைங்க, அவ்வளோக்கெல்லாம் நாடு தாங்காது, நீங்களே கையெழுத்து போட்டு அனுப்புங்க. இவ்வளவு தான் அந்த கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போகிறார்? அந்த நாட்டில் ஏதாவது டெல்லியில் ஏதாவது திட்டங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கா? பாதிக்கப்பட்டிருக்கு. இவர் இலவசமாக கொடுக்குற நிறைய விஷயங்களில் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால் அவதிப்படுறாங்க. இல்லைனாலும் இவர் வெளியில் இருந்தபோது என்ன பண்ணார்? தேவையில்லாமல் ஒரு விவசாய போராட்டத்தை உள்ளே கொண்டு வந்து டிராஃபிக்கை ஜாயின் பண்ணி எல்லோரும் லஞ்சுக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணி காலையில் ஆஃபீஸ் கிளம்புறோன்னா எல்லா தொல்லையும் பண்ணார். அதனால தான் தூக்க போகிறார். ஸோ கெஜ்ரிவால் பெயிலில் வந்திருக்காருங்கிறது ஒரு விஷயம். நான் ஒரு விவாதத்தில் சொன்னேன், கோபடத்தில் ஒரு வில்லன் வருவான். அந்த வில்லனுக்கு ஈடாக ஒருத்தரை நீங்கள் சொல்ல முடியும்னா இந்திய அரசியலில் அது கெஜ்ரிவால்.
ம்.
பேசுகிறதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், ஆனால் செய்கிற வேலையெல்லாம் தப்பாக இருக்கும்.
ம்.
சாராயத்தை விற்றுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு, அவர் பேசுகிறாரு, அதை உட்காந்து கேட்கணுங்கிறீங்க. அவ்வளோக்கா நசிஞ்சு போயிடுச்சு இந்த நாடு. பார்ப்போம், ஜன ஜூன் ரெண்டு நாளுக்கு அப்புறம் எல்லாம் தெரிஞ்சிருமில்ல.
இந்தி கூட்டணியிலிருந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, மாநில கட்சிகள் எல்லாமே வந்து விலகி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும், ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, மாநிலங்கள் கட்சிகள் அனைத்தும் ஜெயிச்சு நாங்கள் ஒன்றிணைவோம் அப்படின்ற மாதிரியான கருத்தை வச்சுருக்காங்க.
நியாயமான நியாயமான விஷயம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் கேரளாவில் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு சொக்காயை கழிச்சுப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வெஸ்ட் பெங்காலில் போய் மமதாவுடைய சொக்காயை கழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கே ஒற்றுமையாயிடுவாங்க. ஏன்னா மமதாவுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. இவங்க மூணு பேரும் சேர்ந்து மோடி ஐயாவுடைய சொக்காயை கழிக்கிறதுக்கு போவாங்க. இதானே உடன்பாடு. கல்க கேரளாவில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும். வெஸ்ட் பெங்காலில் போய் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகி மமதாவோட சண்டை போடுவாங்க. மூணு பேரும் ஒன்றாகி கெஜ்ரிவாலை வேற பெயிலில் வந்திருக்கிறதுனால கூட்டிக்கிட்டு மோடி ஐயா மேலே சண்டை போடுவாங்க. இது இதுவாக ஒரு ஒப்பந்தம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு ரவுடி கும்பலில் கூட இந்த வார்த்தையை நான் வேறு நியாயமான அர்த்தத்துக்கு பயன்படுத்துகிறேன். இவங்கெல்லாம் அரசியலில் இருக்காங்க, ஒரு கட்சி நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். இவங்க எல்லாருமே உண்மையிலே ஒரு சேவைகளெல்லாம் செய்துட்டு தான் வந்திருக்காங்க, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். ஒரு பாஸ், இந்த பக்கம் ரகுவரன், இந்த பக்கம் ரஜினிகாந்த், பாட்ஷா, அதில் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூணாவது ஆள் அடிக்கிறதுக்கு வருவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஸோ இவ்வளோ இவ்வளவு கேவலமான ஒரு கூட்டணியை வச்சுட்டு நாளைக்கு ரிசல்ட் வந்த உடனே உனக்கு எவ்வளோ நாற்பத்தி ரெண்டு, அவருக்கு எவ்வளோ முப்பத்தி ரெண்டு, வா நான் நீ சேர்ந்துக்கலான்னுவாங்கன்னா அது குதிரை பேர் எங்களுக்கு தெரியுமே, அது எங்களுக்கு தெரியுமே, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை.
ம்
ஆனால் போன முறை வெற்றி பெற்றிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி ஐயா வெற்றி பெற்றிருக்காருன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்காரு.
ம் ம் ம்
ஆறு லட்சம் வாக்குகள், நாலு லட்சம் வாக்குகள், மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. அப்படியே மக்கள் மாறிடுவாங்களா?
ம்
டெல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படியே மாறிடுவாங்களா? அதாவது நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்தில் வேணால் நீங்கள் அப்படி சொல்லலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுச்சு. அதிமுகவுக்கு பதினெட்டு பர்சன்ட் தான் வந்தது அந்த கூட்டணிக்கு, அதிமுக பிஜேபி தேமுதிக பாமக கூட்டணிக்கு. உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு எலெக்ஷன் நடக்குது, அங்கே எல்லாம் புஷ்ஷன் ஆயிடுச்சு, முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்துருச்சு அதிமுகவுக்கு. இங்கே வேணால் அது நடக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் வடக்கு கிழக்கில் அஞ்சு லட்சம் வாக்கு நாலு லட்சம் வாக்கில் வெற்றி பெற்ற உடனே அப்படியே தோற்று போயிடுவாரா? எத்தனை சீட்டு? இரநூத்தி முப்பத்தி நாலு. இதுக்கு மேலே அவர் எத்தனை வாங்கணும்? ஒரு நாற்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கணும், அவ்வளவுதான். அல்லது முப்பத்தாறு சீட்டு தான் வாங்கணும் ஜெயிக்கிறதுக்கு. அதை தாண்டி அவர் முந்நூறு முந்நூற்றி மூணு நானூறுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நல்ல விஷயம்தான். ஆனால் இவ்வளவு சொக்காயை கிழிச்சிக்கிட்டு அப்புறம் போக வேண்டாம், அவ்வளோதான். அவர் நேற்று வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜூன் நாலாம் தேதி பாராளுமன்றத்தில் உட்காரும்போது, ஆறாம் தேதி உட்காரும்போது கேட்டாங்கன்னா, நாங்கள்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தோம், இவர் தான் என் சொக்காயை கிழிச்சாரு, இப்படியே உட்காந்துட்டு அந்த இடத்துல ஒரு கூட்டணியாக வச்சு பேசுவீங்க, பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நாள் வந்ததுன்னா அது ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு நூற்றி அறுபது தொகுதி அப்படி தான் இருக்குது. இப்போது எப்படி சார் இருக்குது களம், எப்படி இருக்குது, எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, எனக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒற்றுமை தெரிகிறதுன்னா எல்லா இடத்துலையும் ஒரு நாலு சதவீத வாக்கு கம்மியாக இருக்குது.
ம்
இது எதனால் அப்படிங்கிறதுக்கு நான் முதல்ல இங்கே சென்னையில் அந்த தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் உங்களோட பேசும்போதே நான் சொன்னேன், இந்த நாலு சதவீத வாக்குங்கிறது எதிர்கட்சிகளில் இருக்கிறவங்க எப்படியும் மோடி தான் ஜெயிக்க போகிறாங்க, நான் ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கலாம்.
ம் ம்
அது ஒரு காரணம் இருக்குது.
ஓகே.
பிஜேபியை சார்ந்தவர்களே மோடி ஐயா தான் ஜெயிக்க போகிறாரு, நான் ஏன் போய் ஓட்டு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
நாலு சதவீத வாய்ப்பு இந்தியா பூரா கம்மியாக இருக்குது.
ம்
ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது ஸ்ரீநகரில் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது பர்சன்டேஜ், போன முறை பத்தொம்போது பர்சன்ட்டோ என்னவோ வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
ம்
எழுபத்தி ஆறு வருட இந்தியாவில் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் ஒரு திரும்ப ஒரு எழுச்சியோடு வந்திருக்கிறது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு.
ம்
ஸோ பொதுவாக ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் இருந்ததுன்னா வாக்கு சதவீதம் அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. இங்கே வாக்கு குறைந்திருக்கிறது.
ம்
அதற்கு என்ன காரணம்னு தெரியல. தமிழ்நாட்டில் வேணால் எனக்கு சில காரணங்கள் தெரியும். மிடில் கிளாஸ்ன்னு பார்த்து கரெக்டாக ஒரு லட்சம் பேரை கோயம்புத்தூரில் தூக்கினதும், ஒரே பூத்தில் எட்நூற்றம்பது பேர் தூக்கினதும், அதில் சில வேலைகள்லாம் பண்ணதெல்லாம் கோர்ட்டில் இருக்குது, அவங்க பார்த்துக்க போகிறாங்க.
ம்
ஆனால் இந்தியா பூரா அதை பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் வாய்ப்பில்லை.
ம்
ஸோ எங்கேயோ வாக்கு குறைந்திருக்கிறது ஒரு சோர்வை ஏற்படுத்துதுங்கிறத தவிர ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம் rahul gandhiக்கு எப்படி சார் இருக்கும்? வயநாடு, ரேபரேலி இப்போ ரெண்டுத்துலேயும் போட்டிடுறாரு, எப்படி இருக்கும்?
சொல்லுவாங்க, பல்லு இருக்கிறவர் பக்கோடா சாப்பிட்றாரு, அது மாதிரி அவர் பாவம் அவர்கிட்ட காங்கிரஸில் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வேணால் முப்பத்தி நாலுலேயும் நில்லுங்க, எப்படியும் நம்ம அவ்வளோலாம் ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்ட்டாங்க.
ம் ம்
அதனால் அவர் ரெண்டு சீட்டை வாங்கிக்கிறாரு.
ம்
வயநாடில் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வாயே மூடிட்டு உட்காந்துருந்தார், திறக்கவே இல்லை.
ம்
ராய்பரேலியை பற்றி வாயே திறக்கலை.
ம்
முடிஞ்சதுக்கப்புறம் ராய்பரேலிக்கு போகிறாரு. ஏற்கனவே சொன்னேன், அந்த குடும்பத்தில் பெண் என்பவளை வெளியிலிருந்து வந்தவராகவும் வேறு வீட்டுக்கு போனவராகவும் தான் பார்ப்பாங்க.
ம் ம்
மேனகா காந்தி அப்படி தான் பார்த்து மட்டுப்படுத்தினாங்க.
ம்
அவங்க நம்ம வாத்ரா, பிரியங்கா வாத்ராவையும் அதே மாதிரி தான் மட்டுப்படுத்தியிருக்காங்க. ஸோ ராய்பரேலியில் கொடுத்துருந்துருக்கலாம் அவங்களுக்கு சீட்டு, இல்லை இவரே இருக்கட்டும், ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது தேரட்டும், அது எப்படி குடும்ப சொத்து தானே, நாலு லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சது தானே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க.
ம்
ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது.
நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார். நன்றி.
Thank you. வணக்கம்.